Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் அனைவருக்கும் அன்பின் ஸ்தோத்திரத்தையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் புதிதாக இருக்கிற ஆண்டவருடைய கிருபைக்கு ஆண்டவர் நன்றி செலுத்துவோம். இந்த நாட்களில் 33வது நாளிலே நாம் வந்திருக்கின்றோம். ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆராதனைக்கு வந்திருக்கிறோம். நாம் வழக்கம் போல சிலுவை குறித்த ஒரு வசனத்தை தியானித்து தொடர் தியானத்துக்கு கடந்து செல்வோம். யோவான் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை ஒரு வாசியுங்கள்.
அப்பொழுது பிலாத்து, நீ என்னோடே பேசுகிறது இல்லையா? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உனக்கு தெரியாதா என்றான்.
இங்கே பிலாத்து இயேசுவிடத்துல ஒரு இரண்டு கேள்விகளை கேட்கிறார். ஒன்று, நீ என்னோடு பேசுகிறது இல்லையா? பாருங்க, பிலாத்துவுக்கு முன்பு இயேசு வந்திருப்பது நியாயம் விசாரிக்கப்படுவதற்கு அல்லது தண்டனையை அவர் மேல் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவதற்கு, மரண தண்டனை என்பதை அவருக்கு சொல்ல வேண்டும் என்று யூதர்கள் நிர்பந்திக்கிறார்கள், யூதர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள். பிலாத்து அதை சொல்லிவிட வேண்டும் என்பது பிலாத்துவின் மேல் இருக்கிற கட்டாயம். ஆனால் பிலாத்து இயேசுவின் மேல் இவர்கள் குற்றம் சுமத்துகிற பொழுது அந்த வசனம் சொல்லுகிறது, இவர்கள் குற்றம் சுமத்துகிறார்கள். குற்றம் சுமத்துகிற பொழுது இவர் ஒரு தவறும் செய்யவில்லை என்பதை அவன் உணர்கிறான். உணர்ந்து இயேசுவிடத்தில் போய் பேசுகிறான். பேசுகிறது மாத்திரம் இல்ல, நீங்க 8ஆம் வசனத்தில் வாசிங்கன்னா, பிலாத்து இந்த வார்த்தைகளை கேட்டபோது அதிகமாய் பயந்து, இயேசுவை குறித்து ஒரு பயம் பிலாத்துவுக்குள்ளே இருக்கிறது. இயேசுவுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு செய்து விடக்கூடாது என்று பிலாத்து முயற்சிக்கிறார். உள்ளே போய் இயேசுவிடத்திலே பேசுகிறான். நான் விடுவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு என்று தெரியுமா என்று இயேசுவிடத்திலே கேட்கிறார். பிலாத்து இயேசுவிடத்தில் கேட்ட முதல் கேள்வி, நீ என்னோடு பேசுகிறது இல்லையா? பாருங்க, ஒரு அநியாய தீர்ப்பு செய்ய போகிற மனிதன் இயேசு தன்னோடு பேச வேண்டும் என்று விரும்புகிறான். ஆமென். எத்தனை அதிகமாய் கர்த்தரை விசுவாசிக்கிற நாம் விரும்ப வேண்டும். ஆண்டவர் நம்மோடு பேசுவதற்கு இந்த அதிகாலை வேளையிலே அவர் விருப்பம் உள்ளவராயிருக்கிறார். அவர் நம்மோடு பேச விரும்புகிறார். இங்கே பிலாத்து வந்து கேட்கிறான், நீர் என்னோடு பேசுகிறது இல்லையா? நான் பேச ஆசையா இருக்கேனே, நான் கேட்க ஆசையா இருக்கேனே, எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லக்கூடாதா, என்னோடு பேசக்கூடாதா என்று பிலாத்து கேட்கிறான். பிலாத்து அடுத்து சொல்லுகிற அடுத்த ஒரு கேள்வியான பதில் தான் அது. அது என்ன சொல்றான்? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டு என்று உனக்கு தெரியாதா? தெரியாதா? இது ஒரு கேள்வி. ஆனால் இங்கே ஒரு ஆன்சர் இருக்கு. உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டு.
பாருங்க, இயேசுவை சிலுவையில் அறைய அவனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை அவன் கன்ஃபஸ் பண்றான். எனக்கு அதிகாரம் உண்டு, எனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. இன்றைக்கும் இயேசுவை சிலுவையில் அறைவதை குறித்து திரும்ப திரும்ப பல வசனங்களை நாம் படித்து வந்து கொண்டிருக்கிறோமே. சிலுவையில் நாம் இயேசுவை அவரை அறைகிறோம் என்று சொல்லப்படுகிறோமே. இதற்கு அதிகாரம் நம்முடைய கையில தான் இருக்கு. நீங்க விரும்பினா அவரை சிலுவையில் அறையலாம், விரும்பலைன்னா சிலுவையில் அறையாம இருக்கலாம். நீங்க விரும்பினா அவரை சிலுவையில் அறையாமல் வாழ முடியும். உங்களுடைய வாழ்க்கையின் தீர்மானம் உங்களுடைய சிந்தையில, உங்களுடைய செயலில் இருக்கிறது. உங்க தீர்மானம் எப்படி இருக்கிறதோ அதுதான் உங்களுடைய செயலை வெளிப்படுத்தும். உங்களுடைய செயல் எப்படி இருக்கிறதோ அதுதான் இயேசுவை சிலுவையில் அறைகிறதா அறைவதில்லையா என்பதை வெளிப்படுத்தும். பிலாத்து சொல்றான், எனக்கு அதிகாரம் இருக்கிறது சிலுவையில் அறைய. இந்த பூமியிலே மனுஷனுக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்தார். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்திருக்கிற அந்த ஆறாம் அறிவு என்று சொல்லுகிறார்களே, நன்மை தீமை அறிகிற அறிவு, எது சரி எது தவறு என்பதை முடிவெடுக்கிற அறிவு, மற்ற மிருகங்கள் மற்ற ஜீவ ஜந்துக்களில் இல்லாத ஒரு அறிவு மனிதனுக்குள் வைத்திருக்கிறாரே, அந்த அறிவு தீர்மானம் எடுக்கும் அறிவு. அந்த தீர்மானம் எடுக்கும் அறிவிலே உங்களுடைய தீர்மானம் சரியா இருந்தால் நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறையாமல் வாழ முடியும். எப்பொழுதெல்லாம் உங்களுடைய தீர்மானம் தவறாய் போகிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைகிற உங்கள் அதிகாரத்தை நீங்கள் அபியாசப்படுத்துறீங்க என்பதை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். தொடர் தியானமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17ஆம் அதிகாரத்துக்கு நாம் நம்முடைய வேதாகமத்தை திருப்புவோம். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தில், இந்த அதிகாரம் முழுவதும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறது போல பவுலுடைய ஊழிய பயணத்தை குறித்து நாம் படிக்கிறோம். முதல் மிஷினரி பயணம் என்பது அப்போஸ்தலர் 13, 14ஆம் அதிகாரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. 15ஆம் அதிகாரத்திலிருந்து 18ஆம் அதிகாரம் வரை பவுலுடைய இரண்டாவது மிஷினரி பயணம். இப்ப நாம் இரண்டாவது மிஷினரி பயணத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலே நாம் பார்த்தோம், பரிசுத்த ஆவியானவர் ஆசியாவுக்கு செல்ல அவர்களுக்கு தடை விதித்து அவர்களை ஐரோப்பாவுக்கு செல்லும்படி செய்தார். ஐரோப்பாவிலே போய் அவர் பிலிப்பி பட்டணத்திலே செய்த ஊழியத்தை குறித்து பிலிப்பியன் ஜெயிலர், பிலிப்பில் இருந்த சிறைச்சாலைக்காரன் ரட்சிக்கப்பட்டதை குறித்து நாம் தியானித்தோம். இப்போ அந்த ரட்சிப்பை குறித்து சொல்லப்பட்ட அந்த செய்தியின் ஒரு சில காரியங்களை நேற்று சொல்ல தவறினதை அல்லது சொல்ல முடியாமல் நிறுத்தினதை சொல்லி இந்த நாளின் செய்திக்குள்ளே நான் உங்களை அழைத்து வர விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சொல்கிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ரட்சிப்புக்கு ஒரு வழியை அவர் சொல்லுகிறார். 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். இந்த வசனத்தை அநேகர் தவறாய் புரிந்து கொள்கிறார்கள் என்பது ஒரு உண்மை, நிதர்சனமான உண்மை. நான் கூட அப்படி தவறாய் புரிந்து கொண்ட நேரம் உண்டு. யாராவது ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டா போதும், வீட்டில் இருக்க எல்லாரும் ரட்சிக்கப்படலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால்தான் நித்திய வாழ்வுக்கு நேராய் நீங்கள் செல்ல முடியும். வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும், 5 பேர் ஒரு வீட்டில் இருக்கீங்கன்னா 5 பேரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவார் என்று பவுல் சொல்லியிருக்காரே, அப்போ ஒரு ஆள் விசுவாசித்தா போதாதா என்று கேட்டால் அதற்குரிய விளக்கம் என்ன என்றால், உண்மையான விளக்கம், ஒருவர் விசுவாசியான பிறகு அந்த வீட்டிலே விசுவாசியாகாமல் இருக்கிற மற்ற 4 பேர் விசுவாசியான ஒருவருடைய நன்னடக்கையை பார்த்து, ஒருவருடைய நல்ல வாழ்க்கையை பார்த்து, ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கிற நன்மைகளை பார்த்து, மாற்றத்தை பார்த்து அவங்களும் என்னவாகணும்? விசுவாசிகளாய் மாற வேண்டும். அவர்களும் விசுவாசிகளாய் மாற முடியும் என்பதை வைத்துதான் அப்படி சொல்லுகிறார். அவ யாரோ ஒருத்தர் விசுவாசியா மாறிட்ட போதும் எல்லாரும் போயிடுவோம், ஒருத்தர் கோயிலுக்கு போனா போதும், ஒருத்தர் ஜெபம் பண்ணா போதும், ஒருத்தர் பைபிள் படிச்சா போதும், முழு குடும்பமும் பரலோகம் போய்விடுவோம் என்றால் முடியாது, முடியாது. தனிப்பட்ட விதத்துல நீங்கள் இயேசுவை அறிந்திருக்க வேண்டும். இயேசுவுக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு இருக்க வேண்டும். இயேசுவின் ரத்தத்தாலே நீங்கள் கழுவப்பட்ட நிச்சயம் இருக்க வேண்டும். இந்த இடத்துல பிலிப்பு பட்டணத்தில் ஊழியத்தை முடித்துவிட்டு பவுலும் சீலாவுமாக அவர்கள் பிரிந்து செல்கிற அந்த ஊழியத்துல 17ஆம் அதிகாரத்துக்கு வருவீர்கள் என்றால், பவுலும் சீலாவும் அவர்களோடு கூட தீமோத்தேயுவை சேர்த்து கொண்டு தெசலோனிக்கே பட்டணத்துக்கு வருகிறார்கள். தெசலோனிக்கே பட்டணம், நீங்க வேதாகமத்துல நிருபங்களை படிப்பீங்க, 1 தெசலோனிக்கே, 2 தெசலோனிக்கே. இந்த தெசலோனிக்கே பட்டணத்தில் இருக்கிற விசுவாசிகளுக்கு எழுதப்பட்ட நிருபங்கள் தான் அது. அப்ப பவுலுடைய ஊழிய நாட்களிலே ஸ்தாபிக்கப்பட்ட சபைகளை குறித்து தான் படிக்கிறோம். பிலிப்பு பட்டணத்தில் இருக்கிற மக்களுக்கு எழுதினதான் பிலிப்பியர் நிருபம். இங்க தெசலோனிக்கே பட்டணத்துக்கு வருகிறார்கள். அதே மாதிரி எபேசு பட்டணத்துல 1.5 வருட காலத்துக்கு மேல பவுல் தங்கி ஊழியம் செய்கிறார். இந்த தெசலோனிக்கே பட்டணத்திலும் அப்படி ஊழியம் செய்கிறார், ஊழியத்தை அவர் நிறைவேற்றுகிறார். இங்க பாத்தீங்கன்னா என்ன நடக்குன்னா, இந்த பிலிப்பு பட்டணத்துல இவங்க ஊழியம் செய்த பொழுதும் அந்தியோகியாவில இவங்க ஒரு பிரச்சனையை சந்தித்தார்கள். யாராலன்னா யூதர்களா. இந்த யூதர்கள் தொடர்ந்து விரட்டிட்டு வராங்க. பவுல் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் பின்னாடி வந்து பவுல் சொல்றது தப்பு, விருத்த சேதனம் நீங்க பண்ணணும், விருத்த சேதனம் என்று பவுலுடைய செய்திக்கு எதிராகவே செயல்படுகிறார்கள். இவங்க இப்படி சொல்றாங்கன்றதுக்காகத்தான் தீமோத்தேயுவுக்கு விருத்த சேதனம் பண்ணி பவுல் தன்னோடு அழைத்து வருகிறார். ஆனாலும் இவர்கள் தெசலோனிக்கே பட்டணத்துக்கு வந்த பொழுது 1ஆம் அதிகாரத்துல நீங்க சாரி 17ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
யூதர்கள்
விசுவாசியாத யூதர்கள் வைராக்கியம் கொண்டு வீணராகிய சில பொல்லாதவர்களை சேர்த்துக் கொண்டு
வைராக்கியம் கொண்டு வீணராகிய சில பொல்லாதவர்கள் கூட்டம் கூடி
கூட்டம் கூடி
பட்டணத்தில் அமளி உண்டாக்கி
பட்டணத்தில் அமளி உண்டாக்கி.
யாசோனுடைய வீட்டை வளைந்து கொண்டு அவர்களை பட்டணத்தாருக்கு முன்பாக இழுத்துக் கொண்டு வர வகை தேடினார்கள்.
பாருங்க, இங்க விசுவாசியாத யூதர்கள், கிறிஸ்துவை விசுவாசியாத, இந்த சுவிசேஷத்தை விசுவாசியாத யூதர்கள் ஒரு சில வீணரோட கூட்டம் கூடி, அந்த வசனம் சொல்லுகிறது, வைராக்கியம் கொண்டு வீணராகிய சிலர் பொல்லாதவர்களோட கூட்டம் கூடி, இவங்க எல்லாம் கூடி இந்த பவுலுக்கும் சீலாவுக்கும் தீமோத்தேயுவுக்கும் எதிராக காரியங்களை பேச வருகிறார்கள். இவங்க எதிரான காரியங்களை சொல்லுகிறார்கள். அவங்க பேசுற உபதேசத்துக்கு எதிராக இவர்கள் காரியங்களை பேசுகிறார்கள், குழப்பத்தை உண்டாக்குகிறார்கள். இந்த 17ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனத்துல 32ஆம் வசனத்துல எல்லாம் படிச்சீங்கன்னா அதுல இந்த யூதர்கள் செய்த குழப்பத்தை குறித்து தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்க்க முடியும். இந்த தெசலோனிக்கேயில இவங்க கலகத்தை உண்டாக்குகிறார்கள். இங்கே வந்து ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கி இவர்களை அங்கிருந்து வேற இடத்துக்கு அனுப்பும்படி செய்கிறார்கள். பாருங்க, இவங்க அப்படி செய்கிற பொழுது இவர்களை குறித்து சொல்லப்படுகிற ஒரு நல்ல விஷயம், குழப்பம் ஒரு பக்கம், ஆனா இவர்களை குறித்து சொல்லப்படுகிற ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நல்லா தெரிந்த வசனம் 6ஆம் வசனம் 17:6 வாசிங்க.
அவர்களை காணாமல் யாசோனையும் சில சகோதரரையும் பட்டணத்துக்கு அதிகாரிகளிடத்தில் இழுத்து கொண்டு வந்து, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள்.
உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். பவுலும் சீலாவும் தீமோத்தேயும் வந்திருக்கிறதை பார்த்து இந்த விசுவாசியாத யூதர்கள், வீணரான கூட்டம் கூடுகிற பொல்லாத மனிதர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். தெசலோனிக்கேயில ஒரு கலகத்தை உண்டாக்குகிறார்கள். உண்டாக்குற அவங்க சொல்றாங்க, இவங்க உலகத்தை கலக்குகிறவர்கள். ஆமென், ஹல்லேலூயா. இவங்க கூட்டு போன ஆள் யாருன்னா பவுல், சீலா, தீமோத்தேயு இல்ல. அவங்களை தேடி போறாங்க, அவங்க அங்க இல்ல. ஆகவே அந்த வீட்டுல இருக்கிற யாக்கோபு மற்றும் ஒரு சிலர் உள்ள உட்கார்ந்து இழுத்துட்டு போறாங்க. சொல்லுவாங்களே, ஏப்ப சாப்பையா இருக்கிறவங்களை கூட்டு போறாங்க. கூட்டு போய் நிறுத்திட்டு சொல்றாங்க, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். போய் அங்க முன்னால நின்னவங்க உலகத்தை உண்மையா கலக்கினவர்கள் அல்ல, உலகத்தை கலக்கின பவுல் சீலாவோடு உடன் இருந்தவர்கள். ஆமென். சும்மா கூட இருந்தாங்க, அவங்க இருந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்க, அவ்வளவுதான். ஆனால் அவர்களை குறித்து சொல்லப்படுகிறது, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். 10ஆம் வசனத்துல வந்தீங்கன்னா, உடனே சகோதரர் ராத்திரி காலத்திலே பவுலையும் சீலாவையும் பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். இப்ப இந்த குழப்பம் வந்த உடனே, கலகம் வந்த உடனே இவங்க இந்த இடத்தை விட்டுட்டு பெரோயா பட்டணத்துக்கு போறாங்க.
அது இது ஊழியத்தில் நடைபெறுகிற ஒரு அருமையான ஒரு காரியம். இன்னைக்கு நம்ம டினாமினேஷன்களும் இது உண்டு. ஆதி திருச்சபையில இது நடந்தது. தெசலோனிக்கேயர் வந்து பண்றாங்க கலகம் சொல்லி பார்த்தாங்க, சுவிசேஷத்தை அறிவித்து பார்த்தாங்க, முடியல. விசுவாசியாத ஒரு கூட்டம், வீணரான ஒரு கூட்டம், பொல்லாதவரான ஒரு கூட்டம், அது கூட்டம் கூடி செயல்படுகிறது. அப்ப இவங்களை விசுவாசிகள் எல்லாரும் சேர்ந்து பவுலை சீலாவையும் பெரையா பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். இந்த பெரையா பட்டணத்தாரை குறித்து உங்களுக்கு நல்லா தெரியும் என்று நான் நம்புகிறேன். இந்த பெரையா பட்டணத்தாரை குறித்து 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த பட்டணத்தார் வாசிங்க,
அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு
மனோவாஞ்சையாய்
மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு
காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று
காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று
தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால்
தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால்
தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள்.
நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். பெரோயா பட்டணத்தார் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். தெசலோனிக்கே பட்டணத்தாரை போல இல்லை. பாருங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. அங்கே போய் ஊழியம் தான் செஞ்சாங்க, அங்கே போய் இதே வல்லமையோடு அவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் பெரோயா பட்டணத்துக்கு வந்த பிறகு பெரோயா பட்டணத்தார் வித்தியாசமா இருக்காங்க. பெரோயா பட்டணத்தார் எப்படி இருக்காங்கன்னா, மனோவாஞ்சையை வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இரண்டாவது, காரியம் எப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். வசனத்தை மனோவாஞ்சியாய் ஏற்றுக்கொள்வது, இரண்டாவது ஆராய்ந்து பார்ப்பது. இதை அவர் செய்ததுனால அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். என்ன பேர் கிடைக்கும்? நற்குணசாலிகள். நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். அவங்களுக்குள்ள ஒரு நல்ல குணம் உருவாச்சு. நீங்க வசனத்தை மனோவாஞ்சியாய் கேட்கிற பொழுது, ஆண்டவருடைய வசனத்தை ஆராய்ந்து தியானிக்கிற பொழுது, ஒருவேளை துர்க்குணம் உள்ளவர்களாய் நீங்கள் இருந்தாலும் அந்த வசனமும் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் அமர்ந்து ஆராய்ந்து பார்ப்பதும் உங்களை நற்குணசாலிகளாய் மாற்றிவிடும். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம் மனிதனை மாற்றுகிறது, ஆண்டவருடைய வசனம் காரியங்களை செய்கிறது என்பதை இந்த பெரோயா பட்டணத்தார் அறிந்திருந்தார்கள். இந்த பெரோயா பட்டணத்தார் அவர்கள் நற்குணசாலிகள் என்கிற பெயரை பெற்றார்கள். இந்த பெரோயா பட்டணத்துக்கு சீஷர்கள் இவங்களை அனுப்பிவிட்ட உடனே பவுலும் சீலாவும் தீமோத்தேயுமாக பெரோயா பட்டணத்துக்கு வந்த அவர்கள் அங்கே அவர்கள் சேர்ந்து யூதருடைய ஜெபாலயத்துக்கு போனார்கள். எந்த பட்டணத்துக்கு போனாலும் யூதருடைய ஜெபாலயத்துக்கு தான் போறாரு பவுல்.
யூதருடைய ஜெபாலயம் இருக்கிற இடத்துல தான் போய் அவர் ஊழியத்தை செய்கிறார். அங்கதான் இந்த நற்செய்தியை சொல்லுகிறார். பிலிப்பு பட்டணத்துக்கு போன பொழுதுதான் அங்கே சபை இல்லை, ஆற்றங்கரையோரத்திலே கூடி ஜெபிக்கிற இடத்துக்கு போகிறார். மாறாக மற்ற இடங்கள்ல ஜெபாலயத்துக்கு தான் போறாரு. இந்த பெரையா பட்டணத்துல ஜெபாலயத்துல போய் மனோவாஞ்சையாய் ஆண்டவருடைய வசனங்களை ஆராய்ந்த காரியம் இப்படி இருக்கிறதா என்று பார்க்கின்ற விசுவாசிகளை பார்த்தார்கள். அவர் நற்குணசாலிகள் என்று பெயர் பெற்றார்கள். மூன்றாவது, அந்த பட்டணத்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு 16ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், அத்தனை பட்டணத்தில்
அத்தேனே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்காக காத்துக் கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்து ஜெபாலயத்தில் யூதரோடும் பக்தியுள்ளவர்களோடும் சந்தை வெளியில் எதிர்ப்பட்டவர்களோடும் தினந்தோறும் சம்பாஷணை பண்ணினான்.
ம், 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 ம். தினந்தோறும் சம்பாஷணை பண்ணினான். பாருங்க, பவுல் இப்ப அத்தனை பட்டணத்துக்கு சீக்கிரமா போயிடுறாரு. சீலாவும் தீமோத்தேயும் வருவதற்காக இங்கே காத்திருக்கிறார். அத்தனை பட்டணத்துல பவுல் இருக்கிற பொழுது அத்தனை பட்டணத்துல நடைபெறுகிற ஒரு சில முக்கியமான காரியங்கள். இது பவுலுடைய ஊழியத்துல ரொம்ப முக்கியமான இடம். ஏதென்ஸ் என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு இருக்கு ஏதென்ஸ். ஏதென்ஸ் என்பது அத்தனை பட்டணம் என்பது ஒரு பெரிய நகரம், பெரிய நகரம் அது. அது கிரேக்கருடைய காலத்துல ரொம்ப பிரசித்தி பெற்ற பட்டணங்களில் ஒன்று. கிரேக்க கலாச்சாரம் அங்கே உண்டு, அங்கே கல்வி சாலைகள் உண்டு. ஏதென்ஸ்ல படித்தவர்கள் பெரிய கல்வியாளர்கள், தத்துவ ஞானிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த ஏதென்ஸ், அந்த அத்தனை பட்டணத்துக்கு தான் பவுல் சென்று காத்திருக்கிறார். காத்திருக்கிற பொழுது சும்மா உட்காரல, போறாரு, வெளியே சுத்துறாரு, சந்தை வெளியில பார்க்கிறார், பார்க்கிறவர்களோடு சம்பாஷணை பண்ணுகிறார். தினந்தோறும் சம்பாஷணை பண்ணி கொண்டிருக்கிறார். இப்படி பவுல் அங்கே சுற்றி பார்க்கிற பொழுது 17ஆம் அதிகாரத்துல 23ஆம் வசனத்தை வாசிங்கன்னா,
எப்படி என்றால், நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளை கவனித்து பார்த்தபோது அறியப்படாத தேவன்
நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரிய கவனித்து பார்த்தபோது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன்.
கண்டேன். நீங்கள் அறியாமல்
நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
நான் உங்களுக்கு
பாருங்க, அந்த பட்டணத்தில் இவர் சுற்றி பார்க்கிற பொழுது ஒரு பலிபீடம் இருக்கிறது. அந்த பலிபீடத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அறியப்படாத தேவனுக்கு. அறியப்படாத தேவன் என்று அவர்கள் எழுதியிருக்கிறது the unknown God. அறியப்படாத தேவன் அவர், அவர் யாருமே அறிஞ்சதில்லை என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே வருகிறவர்கள் அப்படித்தான் நினைச்சுக்கிறாங்க, தேவனை யாரும் அறிய முடியாது. இப்ப பவுல் சொல்லுகிறார், நீங்கள் அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்க அந்த தெய்வத்தை, அந்த தேவனை நான் அறிந்திருக்கிறேன், அவரை உங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கிறேன்.
இங்கேதான் மார்ஸ் மேடை என்கிற ஒரு மேடை இருக்கிறது. இந்த மார்ஸ் மேடை என்கிற இடத்துல பவுல் பிரசங்கித்ததாக நீங்கள் பலர் செய்திகளை சொல்லுகிறதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த மார்ஸ் மேடை எங்க இருக்குன்னா ஏதென்ஸ்ல இருக்கு, அத்தனை பட்டணத்துல இருக்கிறது. இன்றைக்கும் இருக்கிற ஒரு அமைப்பு அது. இன்றைக்கு மார்ஸ் மேடை ஊழியங்கள் என்கிற ஊழியங்கள் இருக்கிறது. அதனுடைய ஒரு கிளையாக மதுரையில ஒரு அமைப்பு இருக்கிறது. ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு அங்கே நடந்த ஒரு ஆனுவல் கான்ஃபரன்ஸ்ல பேசும்படி நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அந்த மதுரையில அந்த மார்ஸ் மேடை கான்ஃபரன்ஸ்ல அது பழைய விசுவாசிகள் கூடி அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மார்ஸ் மேடையில பவுல் அத்தனை பட்டணத்துல பேசும்படியாய் வாய்ப்பை கொடுக்கிறார்கள். சொல்றாங்க, நீங்க வந்து சொல்லுங்க, இந்த அறியப்படாத தேவனை குறித்து அவர் அறிவிக்கிறார். அறியப்படாத தேவனை குறித்து இங்கே பவுலுடைய செய்தியை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள வேண்டும். நம்மள கூட எத்தனை பேர் ஆண்டவரை இன்னும் அறியாமல் இருக்கிறோம். ஆண்டவரை அறியாமல் இருப்பது என்பது அவருக்கு நமக்கு தொடர்பு இல்லாம வாழுவது. ஆண்டவருக்கு நமக்கு ஒரு தொடர்பு இருந்தால் நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் அவரோடு தொடர்பில் இருப்பீர்கள் ஆனால் அவரை நீங்கள் பர்சனலா அறிந்து உணர்ந்து அனுபவமாக்கி வாழ முடியும். இந்த 17ஆம் அதிகாரத்துல 28ஆம் வசனத்துல வாசிக்கிற பொழுது 28ஆம் வசனம் சொல்கிறது, ஏனெனில்
அவருக்குள் நாம் பிழைக்கிறோம்,
அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம்.
அசைகிறோம், இருக்கிறோம். அப்படியே உங்கள் புலவர்களிலும்
இது பவுலுடைய பிரசங்கத்துல மையமாய் சொல்லப்படுகிற ஒரு 4 காரியங்களில் ஒன்று, அறியப்படாத தேவனை நான் அறிந்திருக்கிறேன். நான் அறிந்திருக்கிற அந்த தெய்வத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். இரண்டாவது சொல்கிறார், அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அவர் நமக்குள் இருக்கிறார், நாம் அவருக்குள் இருக்கிறோம். நான் பிழைப்பது அவருக்குள், நான் அசைவது அவருக்குள், நான் இருப்பது அவருக்குள். கொஞ்சம் சொல்லி பாருங்களேன், நான் அவருக்குள் பிழைக்கிறேன், நான் அவருக்குள் இருக்கிறேன், நான் அவருக்குள் அசைகிறேன். எப்படி இருக்கு உங்க அசைவு? பல நேரங்களில் இதை நாம நினைக்கிறதே இல்லை. நம்ம இஷ்டமா எதோ செய்யறோம்ல, நம்ம இஷ்டமா எதோ காரியங்களில் செயல்படுகிறோம் அல்லவா? எனக்காவது உட்கார்ந்து இது தேவனுக்கு பிரியமா, இது சரியா, ஆண்டவருக்குள்ள இருந்து நான் இதை செய்யலாமா செய்யக்கூடாது என்று ஒரு ரெண்டாவது ஒரு நேரம் யோசித்து இருக்கிறோமா, சிந்தித்து இருக்கிறோமா? ஏதாவது ஒரு செகண்ட் நம்முடைய சிந்தைகளில இன்னொரு செகண்ட் தாட் நாம் கொண்டு வந்திருக்கிறோமா? இந்த வசனத்துல அவர் சொல்றாரு, அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அவருக்குள் அசைகிறோம், அவருக்குள் இருக்கிறோம். அவருக்குள்ளே வாழுகிற வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள். இதை நீங்க இன்னைக்கு முழுவதும் சொல்லிக்கிட்டு இருங்க. அவருக்குள் நான் இருக்கிறேன், அவருக்குள் நான் பிழைக்கிறேன், அவருக்குள் நான் அசைகிறேன். உங்களுடைய அசைவு கொஞ்சம் அதை நீங்க அனுபவமாக்கி பாருங்க, உங்களுக்கு அது புரியும். உங்களுடைய அசைவு அவருக்குள் இருக்கட்டும். சின்ன காரியம் இல்லை, படுத்து இப்படி அசைஞ்சு படுக்கிறோம்ல, அது கூட அவருக்குள்ள இருக்கணுமா?
உங்களுடைய அசைவு, வீட்டுல இருந்து கிளம்புறீங்களே, ட்ரெஸ்ஸை மாத்துறீங்களே, உங்கள் அசைவு எப்படி இருக்கு, அவருக்குள்ள இருக்கா என்பது கேள்வி. அடுத்து இங்கே ரட்சிப்பை குறித்து பவுல் பேசுகிறார். 30ஆம் வசனத்தை வாசிங்கன்னா, அறியாமை உள்ள காலங்களில்
அறியாமுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார்.
தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
மனம் திரும்புதலை குறித்து பவுலுடைய செய்தி வருகிறது. அறியப்படாத தெய்வத்தை சொல்லுகிறார். அவருக்குள் பிழைப்பது, அசைவது, வாழ்வதை குறித்து சொல்லுகிறார். இங்கே சொல்லுகிறார், மனம் திரும்ப வேண்டும், எல்லாரும் மனம் திரும்பணும். இது பவுலுடைய பிரசங்கத்தின் மூன்றாவது பாயிண்ட், கடைசி பாயிண்டா. அடுத்த வசனத்துல சொல்றாரு, ஒரு நாளை குறித்திருக்கிறார், அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். எங்க வரைக்கும் கொண்டு போய் செய்தியை முடிக்கிறாரு? நியாய தீர்ப்பு. ஆமென். பவுலுடைய செய்தி ரொம்ப சுருக்கம். 22ஆம் வசனத்திலிருந்து 31ஆம் வசனம் வரைக்கும் 9 வசனங்கள் இருக்கு. அதுல ஒரு 4 காரியங்களை சொல்லுகிறார். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி பேச ஆரம்பிக்கிறவர் அவருக்குள் வாழ்வதை குறித்து பேசுகிறார். மனம் திரும்ப வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறார். நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? சுவாமி, நாங்கள் நியாயம் தீர்க்கப்படுவோம் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் அத்தனை பட்டணத்தில் தன்னுடைய இரண்டாவது மிஷனரி பயணத்தில் அந்த திருச்சபையாருக்கு தெரிவித்தது போல இந்த நற்செய்தி எங்களுக்கு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் பல நேரங்களில் நாங்கள் நியாயம் தீர்க்கப்படுவோம். எங்களுடைய கிரியைகள், எங்களுடைய பேச்சுக்கள், எங்களுடைய செயல்களால் என்பதை மறந்து செயல்படுகிறோம். துணிகரமாக இருதய கடினத்துடன் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை மன்னியும், மன்னியும் சுவாமி. உடைய ரத்தத்தால் கழுவும், உடைய கிருபை இருக்கட்டும். உமக்குள் நாங்கள் பிழைத்திருக்கிறோம், உமக்குள் அசைகிறோம், உமக்குள் நாங்கள் இருக்கிறோம் என்பதை பல நேரங்களில் மறந்து மறந்து வாழ்ந்துட்டோம்ப்பா. திரும்ப திரும்ப சிலுவையில் அறைய எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்திட்டோம். மன்னிங்க. இனி வரும் நாட்களில் உடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்க. செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகள் பலன் அடையட்டும், கிருபையை பெற்றுக் கொள்ளட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.